இந்த மாதிரி ஒரு அயோக்கிய அரசியல் நான் பார்த்தே கிடையாது.
ம்.
கலைஞராவது கொஞ்சம் நீதியை கடைபிடிச்சார், நேர்மையை கடைபிடிச்சார். நூறு சதவீதம் அயோக்கியத்தனம். நாங்கள் திராவிடர்கள், திராவிட மாடல் அப்படின்னா அதுக்கு தனியாக தான் வேணும்னு தம்பி. இதை கேட்டா பதில் சொல்ல முடியாம seeman வந்து அதை சொல்றாரு, seeman இதை பேச, seeman வந்து வன்முறையை தூண்டுறாரு. நடா அயோக்கியத்தனமா இருக்கு. உண்மையை பேச எத்தனை காலம் தான் உங்களை பொய்யும் புழுவு, அண்ட புழுவு, ஆகாச புழு இதெல்லாம் நம்புறது? பெரியாரிஸ்ட் இருக்காங்களா, அவன் பெரியாரிஸ்டா இல்லை க கை கூலியான்னு தெரில. கபோதி பசங்க ஐநூறுரூவா ஒரு நாளைக்கு வாங்கிக்கிட்டு போடுற கஞ்சியை குடிச்சு விட்டு எதுக்குறான். பெரியார் மண்ணும் கிடையாது, ஒரு மசுரும் கிடையாது. ஓட்டு கேட்க போற நீ என்ன கேட்கணும்?
ம்.
எங்கள் சின்னம், எங்க வேட்பாளர் ஒரு ஆட்சியில் இருந்தப்போ இதெல்லாம் செஞ்சிருக்கிறோம், இந்த நாலாண்டு காலத்தில் அப்படின்னு கேட்கணும்.
ம்.
பிட் நோட்டீஸ் அடிச்சு, துண்டு பிரசுரம் அடிச்சு, அதுல வந்து அண்ணன் சீமானை வந்து ஒரு பக்கம் பாஜக அது காவி ஓட போடுறது, இப்படியெல்லாம் நையாண்டி பண்ணி ஓட்டு கேட்கலாமா?
ம். முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, எதிர்கட்சிகள் நேரடியாக எங்களை எதிர்க்க முடியாம சில உதிரிகளை வச்சு எங்க திமுகவை எதிர்க்கிறாங்கன்னு சொல்லிட்டு சொல்லி.
கேவலமா இல்லை? நான் இறங்கி பேசுவேன், அப்புறம் நான் கொஞ்சம் நாகரிகமாக பேசணும்னு நினைக்கிறேன். நாங்கள் ஒண்டியாக போய் களத்தில் நிற்கிறோம். நீங்கள் இந்த சின்ன சின்ன பயெல்லாம் கொண்டு வச்சு அங்கே சண்டை வாங்குறதுக்கு ஏதாவது பிரச்சனை கிளப்பி விடுங்க, வன்முறையை தூண்டுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், சட்டம் அதாவது அதிகாரம் எங்கள் கைகிட்ட இருக்குது, அதிகாரி எங்கள் கைகிட்ட இருக்காங்கன்னு நீங்கள் பண்ணுறீங்க. நீங்கள் எங்களை போய் உதிரினா எப்படி?
உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணல் இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் இடிமுரசு அவர்கள். வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஈரோடு கிழக்கு கிட்டத்தட்ட ஒரு வார காலமா அங்க இருந்தீங்க. களம் எப்படி இருந்தது? ஈரோடு கிழக்குல நாம் தமிழர் கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குங்க?
பதினொரு நாள் பதினோரு நாள் இருந்தேன்.
சரி
எதிர்பார்ப்பு மக்கள்கிட்ட இருக்குது. ஆனால் தேர்தல் முடிஞ்சுன்னு சொல்ல முடியும்.
சரி.
அதாவது ஒரு அஞ்சாயிரம் ரூபா ஓட்டு கொடுத்துருக்காங்க திமுக.
ம் ம்
அப்புறம் வந்து ஆட்களுக்கு வந்து தினமும் வந்து மூவாயிரம் ரூபா ஓட்டு கேட்குறவங்களுக்கு ஒரு மணி நேரம் ஓட்டு கேட்டால் மூவாயிரம் ரூபா, ஓட்டு கேட்டால் மூவாயிரம் ரூபா ஒரு மணி நேரம் ஓட்டு கேட்டால்.
ம் ம்
நான் அதாவது வீதிக்கு வீதி பணத்தை அள்ளி இறைச்சிருக்கிறாங்க.
சரி.
பிரேதத்துக்கு இறைப்பாங்களே, பிரேதம் போகும்போது அந்த காசெல்லாம் அள்ளி இறைப்பாங்க.
ம்
அந்த மாதிரி வீதிக்கு வீதி திமுக பணத்தை அள்ளி இறைச்சிருக்காங்க.
ம் சரி.
அது தேர்தல் அது இன்னொன்றுன்னா இன்னொரு முறையாக தேர்தல் நடக்கலாங்க.
ம்
இருக்கிற தேர்தல் ஆணையமும் அந்த அதில் அது என்ன படாது பறக்கும் படையா ரெண்டும் வந்து ஸ்டாலினி மருத்துவமனையில் அட்மிட் பண்ணிட்டாங்க.
ம் ம்
சாவுற கட்டத்தில் ரெண்டும், ஏன்னா என்றைக்கு சாவுன்னு தெரியாது, அப்படின்னு நடக்குது.
ம் சரி. ம்
அதனால் வெற்றியா தோல்வியான்னு சொல்லிட்டு தேர்தல் முடிஞ்சான்னு தெரியும்.
ம் பெரியார் குறித்து அங்க பேசுனீங்க, அது மக்கள் மத்தியில எடுபட்டுச்சா இல்ல உங்களுடைய பரப்புரை தான் மக்கள் மத்தியில எடுபட்டுச்சுன்னு நினைக்கிறீங்க?
நல்லா எடுபட்டுச்சு,
ஆ.
நல்லா எடுபட்டுச்சு, சிறப்பாக எடுபட்டுச்சு.
ம்.
என்ன எல்லாரும் கை கலப்புலாம் வறுமையாச்சு.
சில கைகலப்பெல்லாம் வந்ததை பார்த்தோம்.
அந்த அவனுங்க ஆளை செட் பண்ணி விட்றானே போய் சண்டை போடுங்கன்னு.
மக்களுக்கும் நாம் தமிழருக்கும் நடந்தது. ம். ம்.
வே அதாவது இந்த மாதிரி ஒரு அயோக்கிய அரசியல் நான் பார்த்தே கிடையாது.
ம்.
கலைஞராவது கொஞ்சம் நீதியை கடைபிடிச்சார், நேர்மையை கடைபிடிச்சார்.
சரி.
இது சுத்தமாக வந்து நூறு சதவீதம் அயோக்கியத்தனம்.
ம்.
ஓ ஓட்டு கேட்க போகிற நீ கேட்குற போது என்ன கேட்கணும்? எங்கள் சின்னம், எங்கள் வேட்பாளர் ஒரு நாங்கள் ஆட்சியில் இருந்தப்போ இதெல்லாம் செஞ்சுருக்கிறோம், இந்த நாலாண்டு காலத்தில் அப்படின்னு கேட்கணும்.
ம். ம். சரி.
அதாவது பிட் நோட்டீஸ் அடித்து, துண்டு பிரசுரம் அடித்து, அதில் வந்து அண்ணன் சீமானை வந்து நையாண்டி பண்ணுற மாதிரி ஒரு பக்கம் பாஜக அது காவி ஓட போடுறது, இப்படியெல்லாம் நையாண்டி பண்ணி ஓட்டு கேட்கலாமா?
ம். சரி.
அப்போ என்ன அர்த்தம்? அது வன்முறை தூண்டுற மாதிரி தானே.
ம்.
அது மாதிரிலாம் அயோக்கியத்தனம் பண்ணாங்க. நான்
இல்ல, அதுக்கு அவங்க எதிர்வாதம் என்ன சொல்றாங்கன்னா, சீமானுமே வந்து விக்கிரவாண்டி தேர்தல்ல தமிழ் தேசியம் பேசினாரு, மக்கள் நலன் பேசினாரு, இயற்கை வேளாண்மைன்னு பேசினாரு. ஆனா இங்க வந்து பெரியார்னு பேசுறாரு, சீமானுக்கு எதிராக நாங்க அப்படிதான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்களே.
தம்பி, எங்களுக்கு யார் எதிரியோ அவங்கள தான் பற்றி பேசணும்.
சரி.
எங்களுக்கு எதிரி யாரு இப்போ? திராவிடம் எதிரி, திராவிடத்தின் தந்தைன்னு சொல்கிற பெரியார் எதிரி, அவங்கள பற்றி தானே பேச முடியும்.
ம். சரி. ம்.
நாங்கள் பெரியார் மண்ணிலேயே போய் சடுகுடு விளையாடுவது பார்த்தியா இல்லையா?
ம்.
ஒரே சடுகுடு ஆட்டம் தான் பெரியார் மண்ணில். எல்லாம் வந்துருவியா பார்த்துருவியான்னா அதே மண்ணில் போய் பரப்புரை பண்ணி பொதுக்கூட்டம் பண்ணி எங்களுடைய கருத்துக்களை அங்கே பதிவு செஞ்சுட்டு வந்துருக்குறோம் தேர்தல்.
ம்.
அதனால் வந்து இங்கே ஒன்றும் ஓடாது.
ம். முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, எதிர்கட்சிகள் நேரடியாக எங்களை எதிர்க்க முடியாம சில உதிரிகளை வச்சு எங்க திமுகவை எதிர்க்கிறாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
யாரு தம்பி?
முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
கேவலமாக இல்லை, நான் இறங்கி பேசுவேன்.
ம்.
அப்புறம் நான் கொஞ்சம் நாகரிகமாக பேசணும்னு நினைக்கிறேன். ஆ உதிரியில் யார் யார் உதிரி? இந்த பெரியார் எத்தனை பேர்? முப்பத்தி ரெண்டு இயக்கமா, முப்பத்தி ரெண்டு அமைப்பா?
ம்.
இவங்கெல்லாம் வந்து பெரிய இருபது சதவீதம் ஓட்டு வாங்கினவங்களா அவங்க?
ம்.
ஆளே கிடையாது. எல்லாம் வந்து லப்பா அந்த லெட்டர் பேடு கட்சி. இப்போ குழந்தை அரசன் இருக்காப்புல, அவர் அவர் ஒரு தலைவர், அவருக்கு கீழே தொண்டனே கிடையாது.
சரி.
அவர் தான் தொண்டன், அவர் தான் தலைவர்.
ம்.
இந்த அவன் இருக்கிறான், அவன் பேர் என்ன, அவன் திருமுருகன் காந்தியா ஒருத்தன் இருக்கிறானே, அவன் வீட்டாண்ட போய் விசாரிக்கிறான், அட்ரஸ் தெரியல.
ம். ம்.
என் வீட்டாண்ட பக்கத்தில் வந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இடிமுரசனம் வீடு கேட்டால் சொல்லுவாங்க. அவன் வீட்டில் போய் விசாரிக்கிறான், திருமுருகன் காந்தி வீடு எங்கடா கேட்டால் ஒருத்தமே சொல்ல மாட்டேங்கிறான்.
ம்.
எல்லா அட்ரஸ் இல்லாத பயிலில் வச்சு நீங்கள் வேலை பார்க்குறீங்களா, நாங்கள் வேலை பார்க்குறோமா? நாங்கள் ஒரே ஒரு கட்சி. எத்தனை கட்சியா?
ம்.
ஒரே ஒரு கட்சி, நாம் தமிழர் கட்சி.
சரி.
நாங்கள் ஒண்டியாக போய் களத்தில் நிற்கிறோம். நீங்கள் இந்த சின்ன சின்ன பயெல்லாம் கொண்டு வச்சு அங்கே சண்டை வாங்குறதுக்கு ஏதாவது பிரச்சனை கிளப்பி விடுங்க, வன்முறையை தூண்டுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், சட்டம் அதாவது அதிகாரம் எங்கள் கைகிட்ட இருக்குது, அதிகாரி எங்கள் கைகிட்ட இருக்காங்கன்னு நீங்கள் பண்ணுறீங்க.
சரி.
நீங்கள் எங்களை போய் உதிரினா எப்படி?
இல்ல, அவரோட தேர்தல் எதிரியும் சித்தாந்த எதிரியும் இணைஞ்சு நாம் தமிழரை இந்த தேர்தல்ல திமுகக்கு எதிராக களமாட வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அவர் கம்ப்ளைண்ட் வைக்கிறார்ல. ஏன்னா பெரும்பான்மை வாக்குகள் அதிமுகவுடைய பெரும்பான்மை வாக்குகளோ.
நான் என்ன கேட்குறேன், பெரியார் யாரு?
ம்.
ஒரு காலத்தில் போராடினாலும் சொல்கிறாங்க, நான் அப்பெல்லாம் பிறக்கலை.
சரி.
ஏன்னா அவர் வந்து வழிகாட்டியாக நாங்கள் ஏற்றுக்கிறோம் சொல்லியாச்சு.
ம்.
பெரியார் மண்ணு, பெரியார் தான் தலைவர், பெரியார் தான் தமிழ் தேசிய பிதானா கோவம் வருமா வராதா?
அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது?
யாரால பெரிய பிரச்சனை வரும்.
ம்.
நீ என்ன குழந்தை பையன் மாதிரி பேசிட்டு இருக்க, பெரிய பிரச்சனை வரும்.
ம்.
இந்த அதாவது வந்து இந்த மண்ணே மாறும். இந்த மண்ணு தமிழர் மண், தமிழ்நாடு, தந்தை பெரியார் நாடுன்னு மாற்றி அதுக்கப்புறம் கலைஞர் மா நாடு மாற்ற மாற்ற மாட்டானுங்களா?
ம். ம். சரி. ம்.
எல்லாமே மாற்றப்பட்டிருக்கு, தெரியுமா தெரியாது உனக்கு? எல்லாமே மாற்றப்பட்டிருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி.
ம்.
இப்போ தஞ்சை பெரிய கோயில், பெருவுடையார் கோயில் இருக்குது, அதில் அந்த கா சோத்துல எழுதுற எழுத்தெல்லாம் மாற்றணும் இல்லையா?
ம். சரி.
இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மாற்றி அப்புறம் த அதாவது கலைஞர் தான் வந்து கலைஞர் நாடுன்னு வச்சுருவோம்.
ம்.
எல்லாம் அழிஞ்சு போகும் தம்பி. நான் கேட்குறேன், உனக்கு தெரியாது கிடையாது தம்பி.
சரி.
ஒரு காலத்தில் வந்து வள்ளலார், என்ன வள்ளுவர், இரட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாசர் பண்டிதர், கக்கா காமராசு, எங்கள் ஐயா ஜீவா, திருவிக்கா, மபொசி, வ.உ.சி எல்லாம் போராடினாங்க தம்பி.
ம். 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 ம்.
எல்லாம் இந்த மண்ணினுடைய உரிமைக்கு போராடினாங்க, மண்ணினுடைய விடுதலைக்கு போராடினாங்க, எப்படியாவது இந்த மண்ணை முன்னிலைப்படுத்த வேண்டும் போராடினாங்க.
சரி.
அவங்க யாருமே போராடல, பெரியார் மாத்திரம்தான் போனா போராடினாரு அப்படின்னு வைக்கிறாங்க பத்தியா?
ம். சரி.
இதுக்கு தான் நாங்கள் சண்டை போட்டு இதெல்லாம் பெரியார் மாத்திரம் தலைவர் அல்ல, பெரியார் மண்ணும் கிடையாது, ஒரு மசுரும் கிடையாது, இது தமிழர் மண், இது வந்து சீப்பா ஆதித்தனார் மண்
ம். சரி.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம்.
சரி, பெரியாரை விமர்சிங்க. பெரியாரை விமர்சிச்சுட்டு எச் ராஜா பேரறிஞர், பாண்டே பேரறிஞர்னு பேசுறது ஆரியத்தை பக்கம் seeman அவர்கள் தான் சொன்னாரு.
யார் சொன்னது? அவன் சொல்றான்ல, உண்மையை சொல்றான்ல, seeman சொல்றது உண்மை சொல்றானா இல்லையா?
ம். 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 இல்ல, அதே எச் ராஜா யா ஊ is சீமான்னு கேட்டிருக்காருல்ல.
யாரு தம்பி? நேரம் வரும்போது அதாவது அண்ணா தான் சொல்றாரு தம்பி, மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு சொல்றாரு அண்ணா.
ம். ம்.
எதிரி வந்து நமக்கு எதிரியா இருந்தா கூட அவன் கருத்து சிறப்புனா ஏத்துக்கணும்டா மடப்பயல்னு பெரியார் அண்ணா தானே சொன்னாரு.
ம்.
அதுதான் நாங்கள் சொல்றோம் இப்போ.
சரி.
அதுதான் எச் ராஜா சொல்றான்.
ம்.
எச் ராஜா அதனால கொண்டு வந்து உடனே அழைச்சிட்டு வந்து என் வீட்டில் சம்மந்தம் கலட சொல்றது இல்லை, என் சம்மந்தி ஆயிடன்னு சொல்லலை, நான் சொல்கிற கருத்து உண்மை அப்படின்னு அவன் ஏற்றுக்கிறான், அதனால் நாங்கள் சொல்கிறோம், அவ்வளோதான்.
ம். ம்.
ஏன் இது எச் ராஜா வந்து பேரறிஞர் சொல்லக்கூடாதா?
ம்.
பாண்டே வந்து பேரறிஞர் சொல்லக்கூடாதா?
இல்ல, இதே எச் ராஜாவை தான் மனநோ மன நல காப்பீடத்துல சேர்க்க வேண்டியவர்.
நான் ஆயிரம் தாடி சொல்லிக்கிறேன், நீ போட்டு பாரு, ஆயிரம் தான் சொல்கிறேன். அதாவது வைத்தியம் பார்க்க முடியாத பைத்தியம் ஒருத்தருக்கான எச் ராஜான்னு சொல்லிருக்கிறேன்.
சரி.
ஆனாலும் அவன் உண்மையை பேசுகிற போது, நிதானமாக பேசுகிற போது வரவேற்கணும்.
ம்.
அதையும் போய் பைத்தியம் என்ன மாதிரி பைத்தியம் அவனும் கிடையாது. அவன் என்ன சொல்லுகிறான்?
ம்.
seeman சொல்றது உண்மை. அண்ணா தம்பி அண்ணாமலை சொல்கிறாள், seeman பேசுனதை அதற்கான சான்று அவர் பேசின எடுத்து காட்டுறேன்னு சொல்கிறான். உண்மையை பேசுகிறானா இல்லையா? அப்போ பார்த்துணும்ல, உங்களே பத்தக்கா அதாவது முத்தமிழறிஞர் கலைஞர், உலகமகா தலைவர், தானே தலைவர், தன்மான தலைவர், உங்களை மட்டும் பேசணும், மற்றவங்களும் பேசக்கூடாது அப்படின்னு உங்க என்ன எப்படி சொல்றது?
ம். ம். ம்.
அதை நீங்கள் கொண்டு வர்ற வாதம் வைக்கிற அயோக்கிய வைக்கிற இது வந்து அயோக்கியத்தனம்.
சரி, அப்போ பெரி ம்.
அதை உங்களை யாராவது கேள்வி கேட்டால் உடனே உங்களுக்கு வந்து அவன் தேச துரோகி, அதாவது பயங்கரவாத திராவிட விரோதி.
ம்.
என்னடா உங்க நியாயம்? ஏதாவது நியாயம் இருக்கா உங்களுக்கு நீங்கள் பேசுறதுல? அப்புறம்
இவ்வளவு நாளா வந்து ர- ரங்கராஜ் பாண்டே அவர்களை குஜராத்தின்னு சொன்னாரு, எச் ராஜாவை குஜராத்தின்னு சொன்னாரு. இப்போ தமிழர்கள் ஆயிட்டாங்களா இவங்க எல்லாம்? seeman பார்வையில.
யார்? மோடியை தான் நீங்கள் காலில் போயிட்டு நீ ஸ்டாலின் சந்திக்கிறாரு, சாயந்தரம் போய் உதயநிதி சந்திக்கிறாரு.
ம்.
மாமன் மச்சான் மாதிரி பங்காளி, அதாவது பொண்ணு கொடுத்து பொண்ணு வாங்குற மாதிரி பழகிறானுங்க. நாங்கள் போய் சொல்லுவா?
ம்.
ராஜ்நாத் சிங்கை கொண்டு வந்து கலைஞருடைய த நாணயத்தை வெளியிட்டீங்க, நாங்கள் சொல்லுவா? ரங்கராஜ் பாண்டே உண்மையை பேசும்போது தான் எவன் இருந்தாலும் சரி தான், தமிழ் இந்தியாவில் பிறந்த எவனாக இருந்தாலும் சரி உண்மையை பேசுகிறான்னா அவன் வந்து புகழணும், சரிதா?
ம்.
இப்போ அவன் அதாவது என்ன சொல்ல போனால் அது குஜராத்தி பீகாரி எல்லாம் நாங்கள் என்ன சொல்கிறோம், இந்த நாட்டை யார் வேணாலும் வாங்க தான் சொல்கிறாங்க. இந்த நாட்டுக்கு யார் வேணாலும் வாங்கடா, வாழுங்கடா, நாங்கள் தான் ஆளுவோம், அதான் எங்கள் தத்துவம்.
ம்.
அதனால் அவன் துரோகி, தேச துரோகி, அவனை கொன்றுவேன், கொலை செஞ்சு நாங்கள் சொல்கிறோம். உங்களுக்கு என்னன்னா திமுகவை பற்றி திமுகவில் எவன் இருக்கானோ அவனெல்லாம் வானளவிய புகழணும். உங்கள் அப்பா பழக்க ஜெகத் ரட்சகம் பேசி பேசி புகழ்ந்து புகழ்ந்து தான் அவன் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் நம்பர் ஒன் பணக்காரனாக இருக்கிறான்.
ம்.
உங்களை மட்டும் புகழணும், உங்களை மட்டும் போற்றணும், உங்களை மட்டும் உங்களுக்கு மட்டும் காவடி தூக்கணும்.
சரி.
உங்கள் காவடி போகும்போது ஆயா கொலை வைக்கணும். நாங்கள் அயோக்கிய பயல்ல.
ம். அப்ப பெரியார் விவகாரத்துல பாஜகவும் நாம் தமிழரும் இணைஞ்சு நிக்க போதா?
யாரு?
பெரியார் விவகாரத்துல பாஜகவும் நாம் தமிழரும் கூட்டா இணைஞ்சு நிக்க போறீங்களா?
அதாவது தள கருத்தியல் தளத்தில் நிற்போம், தேர்தல் நிற்க மாட்டோம்.
சரி. ம்.
கருத்தியல்ல நாங்கள் சொல்ற கருத்தியல் அவன் ஏற்றுக்கிட்ட. நான் என்ன சொல்றேன், பெரியார் சொன்னதெல்லாம் பெரிய அண்ணன் seeman அண்ணன் பேசினார்ல, அதெல்லாம் பெரியார் பேசினாரா இல்லையா?
சரி. ம்.
பேசினாரா இல்லையா?
ம்.
நான் காட்டா பேசுனதெல்லாம் காட்டுமுராண்டி மொழி, பறச்சியும் என்னமோ, அப்புறம் அவங்களுக்கு ஜாக்கெட்டு போடுறதுனால தான் வந்து ரவுக்கு துணி போடுறதுனால தான் ரவுக்கு விலை ஏறி போச்சு. இதெல்லாம் பேசியிருந்துருக்கா இல்லையா? எல்லாரும் ஆங்கிலத்திலே பேசுங்க, வேலைக்காரியாக இருந்தால் கூட ஆங்கிலத்திலே பேசுங்க, தமிழில் பேசுங்க, தமிழில் பேசாதீங்க சொல்லுறது இருக்கா இல்லையா?
ம்.
அப்புறம் ஏன் உங்களுக்கு வந்து கோபம் வருது? நிரூபிங்கடா பெரியார் பேசுகிற அதெல்லாம் அப்போ நிரூபித்து காட்டுங்க, எங்கள்கிட்ட கூட்டம் போடுங்க, எங்களை கூப்பிடுங்க, எதிர்கருத்து வைக்கிறோம், நான் கருத்து வைக்க எதிர்கருத்து வைங்க, இல்லை அதெல்லாம் கிடையாது, நிரூபித்து காட்டுங்க.
ம். ம். ம்.
அதை விட்டுட்டு என்னமோ நான் எங்கே போனாலும் வந்து இந்த பெரியாரிஸ்ட் இருக்காங்களே, அவன் பெரியாரிஸ்டா இல்லை க கை கூலியான்னு தெரில, கபோதி பசங்க ஐநூறுரூவா ஒரு நாளைக்கு வாங்கிக்கிட்டு போடுற கஞ்சியை குடிச்சு விட்டு எதுக்குறான்.
ம்.
உனக்கு ஒன்று தெரியுமா? அங்கே புற்றுகை போராட்டம் பண்ணாங்களே, எங்கே?
ம்.
சீமான வீட்டுக்கு பக்கத்தில் பக்கத்தில் அஞ்சு கிலோமீட்ரு.
ம். ம்.
நான் அவன் சொல்கிறான் திருமுருகன் காந்தி seeman வீட்டுக்கே போனோம், அவர் இல்லைங்கிறான். அயோக்கிய பையன் முரசு இருந்தான். seeman நீ நல்லா ஆம்பளையாக இருந்தீங்கன்னா, ஆண்மை இருந்தால் seeman வீட்டுக்கு வந்துடணும். என்ன ஏற்கனவே தலைமை அலுவலகத்தை இந்த ஜக்கையின் குரூப்பு அடிக்க வந்த உருட்டி அனுப்புன பற்றியா, அது மாதிரி அனுப்பிடுவானுங்க.
ம்.
புரியுதா? எவனும் இங்கே வரல, அங்கே காலத்து கத்துறானுங்க, கொய்யோ முறையோ கொய்யோ முறையோன்னு கத்துறானுங்க.
ம். ம்.
ஏன்னா அது நான் என்ன சொல்கிறேன்னா, கருத்தை நாங்கள் வைக்கணும்னா கருத்தியெல்லாம் மோதுங்க, ஆரோக்கியமான கருத்தியெல்லாம் மோதுங்க.
சரி.
நாங்கள் வைக்கிறோம்ல, கூப்பிடுங்க.
ம்.
எதுக்கடுத்து seeman தான் வரணுமா?
ம்.
seeman எப்படிப்பட்ட தலைவர் தெரியுமா? என் உலகத்து இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல அந்த மாதிரி தலைவனே கிடையாது. அவ்வளோ அறிவில் சிறந்த தலைவனே கிடையாது. அவனை போய் கூட ஐயோ அயோக்கிய பையன் எங்களை கூப்பிடுங்க, நாங்கள் பதில் சொல்கிறோம். பெரியார் என்ன பண்ணார்?
ம். இல்ல, முரண்பாடின் முழு மூட்டை seeman தான். seeman ஈரோட்டில் முழு சங்கியாக மாறி நிற்கிறார். பார்ப்பான் சாதி பார்க்க மாட்டான் அப்படின்னு சொல்லியிருக்காருன்றாங்க. இந்த கருத்து என்ன?
நாங்கள் சொல்றது பாப்பான்னா எல்லாம் பாப்பான்னு இல்லை, பைத்தியக்கார பையன் எல்லாம் பாப்பான்னு சொல்கிறோம்.
ம்.
நாங்கள் நாங்கள் சொல்றது பெரியார், மன்னிக்கணும் மன்னிக்கணும், பெரியார் இல்லை, நாங்கள் சொல்றது வந்து பாரதியார்.
ம். ம்.
பாரதியார் வந்து அவரை போல தமிழை போற்றியவன் புகழ்ந்தவன் எவனுமே கிடையாது.
சரி.
தெரியுதா?
ம்.
யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும்னு சொன்னவர் அவர். இதை மாதிரிலாம் வந்து தமிழுக்காக வாழ்ந்தவர், ஒற்றுமையை உருவாக்குனாரு. தமிழர்களுடைய தமிழர்களிடத்திலே வந்து விடுதலை உணர்ச்சியை வந்து மேலோங்க செய்தார்.
பாரதி.
சாதிகள் அதை சொன்னார்ல, என்ன சொன்னாரு?
ம்.
சாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்த்தி உயர்த்தி சொல் பாவம், நீதி உயர்ந்த மதி கல்வி அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர் சொன்னாரா?
ம். ம்.
எவனுக்கு அன்பு இருக்கோ அவன் தான் உயர்ந்த சாதி, பாக்கியெல்லாம் தாழ்த்தப்பட்டவன் அப்படின்னு சொன்னா இல்லையா?
சரி.
அந்த மாதிரி உலக மகா அறிஞனை புகழாம யாரை புகழ சொல்ல? அவன் தான் சாதி எங்க சாதி சொல்லிருக்காரா சொல்லு?
சரி, சாதி பார்க்காத பா பாரதியார பாரதியார் சாதி பார்க்க மாட்டான்னு சொல்லிட்டு போயிருக்கலாமே. பாப்பான் சாதி பார்க்க மாட்டான் ஒட்டுமொத்தமா.
நாங்க எங்க பாட்டன் தான் சொல்லணும், பாப்பாதான் சொல்லணும். இவனுக்கு ஈர பேனாக்கி பேனை பெருமானாக்கி கொண்டு வந்துடுவானுங்க வீதிக்கு சண்டைய.
இல்ல, அதுக்கு நீங்க தானே வழிவகுக்கிறீங்க.
என்னத்த எதை வழி வகுக்கிறோம்?
ம். பாப்பான் சாதி பார்க்க மாட்டான்னு இந்த வார்த்தை தானே இப்ப பேசு பொருளா மாறி இருக்கு.
ஒன்று தெரியுமா? இன்னொன்று சொல்லிடுறேன் பார்க்குறியா?
ஆர் எஸ் எஸ் ஆளுன்னு.
பாப்பான்னா யார் தெரியுமா? பார்ப்பான்னா என் பாட்டன் தான் பாப்பான்.
ம்.
இங்கே இருக்கிற நீ பூணூல் போட்டிருக்கோம் பாப்பாங்க, அது தெரியுமா? வரலாறு தெரியுமா உங்களுக்கு?
ம்.
பாப்பான்னா யார் தெரியுமா? அதாவது அந்த காலத்தில் இருந்த அறிவில் சிறந்த பெரியவர்கள். ஒரு மணமகனுக்கு பெண் பார்க்க வேண்டுமானால் அவனுக்கு தகுதிக்கேற்ற பெண்ணை தேடி கொடுக்கிறவன் பேர் தான் பாப்பான். முதல்ல வரலாறு தெரிஞ்சுங்க. முதல்ல பாப்பான்னு சொல்லிட்டான் பாப்பான். ஆரியர்கள் வேற தெரியுதா? கைபர் கடவாய் வந்தவர்கள் ஆரியர்கள் அவர்கள்.
ம்.
அவங்க தான் இந்து சனாதனத்தை தூக்கி பிடிக்க. பாப்பான்லாம் கிடையாது. பார்ப்பான்னு சொன்னா என் பாட்டன், என்னுடைய முப்பாட்டன்லாம் பார்ப்பான்.
ம். புரியுது.
உடனே பாப்பான்னா பொருள் இவனுக்கு படிச்சிருந்தா தானே, வரலாறு படிச்சாதானே இவனுங்க.
சரி.
சொல்லு பாப்பா, வரலாற்றை முழுமையாக படிக்கணும். சும்மாச்சும் அவங்க கொடுக்குற ஐநூறுரூவா வாங்கிட்டு கருணாநிதி வாழ்க, அண்ணா வாழ்க, பெரியார் வாழ்க கூடாது.
ம்.
பார்ப்பான்னா யார்? உள்ள போ, எத்தனையோ நூல்கள் இருக்கு. அதுக்கெல்லாம் சொல்கிறோம், அருகட்ட பையில படிங்கடா படிங்கடா படிங்கடான்னு.
ம். புரியுது.
படித்தாதான் தெரியும் தம்பி. எவ்வளவு நூல்கள் தெரியுமா?
ம்.
எண்ணற்ற நூல்கள், எண்ணற்ற இலக்கியங்கள்.
ம். ம்.
நீ நீ ஒன்று நூறு நாள் பேசலாம் தம்பி.
ம்.
நம்முடைய படை நம்முடைய முன்னோர்களுடைய படைப்புகளை, நம்முடைய வாழ்வாதாரத்தை பற்றி எழுதியிருக்கிறத, இந்த நாட்டினுடைய அதாவது வானியலை பற்றி எழுதியிருக்கக்கூடிய, நிலப்பரப்பை பற்றி எழுதிக்கூடிய எல்லாத்தையும் பேசவே, அதாவது ஆயுள் காலம் இருக்க வரையும் பேச முடியாது.
ம்.
அப்பெல்லாம் பாப்பான்னு சொல்ற பாப்பா யாரா பாப்பா யாரு பாப்பான்? அவனும் கிடையாது பாப்பான். பூணூல் போட்டு ஊ அங்கே விபூதி திருநீறு கொடுத்து உண்டியல் காசு வாங்குறான் அவன் பாப்பான் இல்லை.
ம்.
பாரதி பாப்பான் எங்கள் முன்னோர்கள்
ம். புரியுது, புரியுது.
அறிவில் சிறந்தவர்கள் தம்பி.
ம்.
எல்லாம் கற்ற பெரியவர்கள் தான் பார்ப்பான் எங்க எங்கள் நாங்கள் சொல்லுவோம்.
சரி.
இவனுக்கு தெரியாம வரலாறே தெரியாம ஏதோ இன்னைக்கு உள்ளதை பேசிவிட்டு கலைஞர் எழுதினதையும் உனக்கு தெரியுமா, திருவள்ளுவர் திருக்குறள் எழுதினாரு.
ம்.
அதுலேருந்து திருடி இந்த கருணாநிதி என்ன பண்ணாருன்னா குறள் ஓவியம் எழுதினாரு. கருணாநிதி எழுத்துலாம் பார்த்தியா, யாராவது எழுதியிருப்பாங்க, திருடி திருடி நானே எழுது. அதே தான் வந்து
இல்ல, அதை நிறைய பேர் உரை எழுதுனாங்க. அதுல கருணாநிதியும் ஒருத்தர் எழுதினாரு. அதுல உங்களுக்கு
தம்பி நிறைய பேர் எழுதுனா வந்து வேற நலத்துக்கு எழுதியிருப்பாங்க. ம ஓ நலனு ஏன் எழுது கருணாநிதி த அவங்க எழுதல, தன்னலத்துக்கு எழுதினார் கருணாநிதி.
ம்.
நான் கூட சின்ன பிள்ளை என்னடா அது இவ்வளோ பெரிய அறிவாற்றல் மிக்க தலைவர், இவ்வளோ படிச்சிருக்காரு, இவ்வளோ பேச நான் படித்தேன் தம்பி.
ம். ம்.
கடைசியாக பார்த்தா அதில் பிழைப்பதற்கு வந்து கருணாநிதி படித்தார்.
ம்.
அது பூம்புகாருக்கு படமாக இருந்தாலும் சரி, மேடை பேச்சாக இருந்தாலும் சரி, நம்மளை விட தெளிவாக பேசுவார்.
ம். ம்.
உங்களுக்கு தெரியுமா, உனக்கு இலக்கணம் இலக்கியம் நம்மளோட நம்ம ஆள் கூட பேச மாட்டான்.
சரி.
நான் அப்போ வந்து பாடுறா என்ன மாதிரி வந்து இலக்கண இலக்கியம் பேசுறாரு, இறை இலைமறை காய் போல ஒரு செய்தியை சொல்ல பார்த்தேன். கடைசியாக என்னன்னு தெரியுமா, புழைக்கிறது நம்மளை வச்சு புழைக்கிறது கருணாநிதி பேசுனார்.
ம்.
தெரியுதா? அதனால ஏதோ ஒருத்தன் சொல்லிட்டாங்க இது பண்ணிட்டாங்கன்னா உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு என்னன்னு ஏதான்னு பேசுங்க. வா, நான் சொல்றேன், வாங்க விவாதிப்பு வாங்கங்கிறேன்.
சரி.
விவாதிக்க ஆள் இல்லை, என்ன பண்ணுவேன்?
அதை விடுங்க. மூணு விழுக்காடு இருக்கக்கூடிய ஆரியர்கள் இங்க இருக்காங்க, முப்பது விழுக்காடு இருக்கக்கூடிய திராவிடர்கள் தான் நமக்கு எதிரி அப்படின்னு சொல்றாரு.
ஏது முப்பது விழுக்காடு?
ம்.
யார் சொல்றத?
seeman தான் சொல்றாரு, முப்பது விழுக்காடு இருக்கிற திராவிடர்கள் தான் நமக்கு துரோகி, இந்த மூணு விழுக்காடை அடிக்க அடிச்சா திருப்பி அடிக்க முடியாதவங்க நம்மளை எதிரியா காட்டிட்டான்.
என்ன சொல்றாரு? ஆ சரி, நான் ஒன்று கேட்குறேன், திராவிடர் யார் சொல்லு?
ம்.
திராவிடர் யாரு சொல்லு, நீ சொல்லு. திராவிடர் யார்? திராவிடமே இல்லைன்னு நான் சொல்றேன். அப்புறம் வந்து நீ எதை எங்க கேள்விப்பட்டு பேசுற? அண்ணா அந்த மாதிரி பேசிருக்க மாட்டாரு. திராவிடமே கிடையாது. திராவிடம் என்கிற ஒரு மொழி கிடையாது. கன்னடமும் களித்தெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதிரத்தில் பிறந்ததுவோ அப்படிங்கிறாங்க.
ம்.
தமிழிலிருந்து பிறந்தது சொல்றாங்க.
சரி.
இப்போ வந்து நீ பார்த்தீங்கன்னா வந்து தமிழர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு தாய் மொழி இருக்கு, பழக்க வழக்கங்கள் இருக்கு, நாகரிகம் இருக்கு, கலாச்சாரம் இருக்கு, பண்பாடு இருக்கு.
ம்.
அதே மாதிரி தெலுங்கர்களுக்கு இருக்கு, அதே மாதிரி மலையாளிகளுக்கு இருக்கு, அதே மாதிரி கன்னடர்களுக்கு இருக்கு.
ம்.
இவங்கெல்லாம் வந்து அவங்கவுங்களுடைய வழிமொழி, அதாவது மொழி வழி மாநிலங்களாக பிரிக்கப்பட்டப்போ அங்கே இருக்காங்க. தெலுங்கர் எங்க இருக்காங்க? அவங்களுக்கு ஒரு மாநிலம் இருக்கா? என்ன தம்பி, உங்க தெலுங்கருக்கு மாநிலம் இருக்கா தம்பி? நிலப்பரப்பு இருக்கா? எங்க இருக்கு நிலப்பரப்பு? இல்லாத ஒன்றை போயிட்டு பெரியார் எப்படி வந்து ஒரு அதாவது மாய பிம்பமோ அதே மாதிரி திராவிடமும் மாய பிம்பம்.
ம்.
புரியுதா? ஒன்றுமே கிடையாது. நானும் சொல்கிறேன், என்னுடைய தாய்மொழி தமிழ். என்னுடைய பாட்டன் பூட்டன் ஓட்டன் அப்படி தொன்று தொட்டு வாழ்ந்தவர்கள் நாங்கள் இருக்கிறோம்.
ம்.
அதே மாதிரி தான் அந்த எல்லா அந்த நாலு மாநிலமும் இருக்குது.
ம்.
திராவிட நாங்கள் நாங்கள் வந்து திராவிடர்கள் அப்படின்னா அதுக்கு ஒரு மொழி இருக்கணும்ல,
ம்.
அதுக்கு ஒரு பண்பாடு இருக்கணும்ல, அதுக்கு ஒரு தெய்வ வழிபாடு இருக்கும்ல. இப்போ எ என்னுடைய தெய்வம் வீரம்மா காளி, பெரிய கருப்பை, சின்ன கருப்பை, கன்னிமாறு, முனீஸ்வரன், ஐயப்பன் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம்ல.
ம். சரி.
நீ இப்போ திராவிடம், நாங்கள் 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 திராவிடர்கள் அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன தெய்வம் இருக்குது, என்ன தெய்வம் உங்களுக்கு தனி தெய்வம் இருக்கும்ல.
ம்.
எங்களுக்கு தம்பி எங்கள் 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 குடும்பத்தில் திருமணம்னு சொல்லிச்சு, எங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு இலை போட்டு அதுக்கு வந்து படையல் வச்சு உணவு ப எல்லாம் படைச்சி பத்திரிக்கையை முதல்ல வைப்பாங்க. இது தமிழர்களுடைய வழிபாடு.
ம்.
அதாவது நான் அதாவது நடு வீட்டில் படைப்பான்னு சொல்லுவான். இன்னும் சொல்ல போகிறேன், இன்னும் தெளிவாக சொல்கிறேன், தமிழர்கள் நடு வீட்டில் படைப்பான்னு சொல்லுவான். இன்னும் ஒன்று என்னன்னா, காளி, மாரி, பத்திரகாளி இவங்கெல்லாம் வந்து ஏதோ இயற்கையில் உருவான கிடையாது.
ம்.
என் பாட்டி என்னுடைய பாட்டனுக்கு பாட்டி தான் இவங்க அப்படி பரம்பரை தெய்வம் வர்றாங்க. இப்படி இருக்குல்ல எங்களுக்கு நடுக்கல் மரபு. எங்களுக்கு தம்பி எங்களுக்கு நடுக்கல் மரபு.
சரி.
இப்போ திராவிடர்கள் சொல்கிறான்ல, அவன்லாம் என்ன மரபு அதை சொல்லு, என்ன இனம், யாராவது அவங்களுடைய வ- வழிபாடு என்ன அதை சொல்லணும்ல.
ம்.
நாங்கள் திராவிடர்கள், நாங்கள் அதாவது திராவிட மாடல் அப்படின்னா அதுக்கு தனியாக தான் வேணும்ல தம்பி.
ம்.
இதை கேட்டால் பதில் சொல்ல முடியாமல் என்ன seeman வந்து அதை சொல்கிறாரு, seeman இதை பேச, seeman வந்து வன்முறையை தூண்டுறாரு. என்னடா அயோக்கியத்தனமாக இருக்குது. உண்மையை பேச எத்தனை காலம் தான் உங்களை பொய்யும் புழுவு, அண்ட புழுவு, ஆகாச புழு இதெல்லாம் நம்புறது?
ம்.
எவனாவது ஒருத்தன் பூனைக்கு மணி கட்டணுவானாமா?
ம்.
நான் கட்ட மாட்டேன். அது பே இதுன்னா நாங்கள் கட்டுறோம் பூனைக்கு மணி, என்ன நீங்கள் பதில் சொல்லுங்கன்னு சொல்ல வேண்டியதானே.
ம்.
நீ வந்து ஈரோட்டுக்கு வந்து தெரியும் உனக்கு
சரி, நீங்க சொல்லுங்க, அந்த மூணு விழுக்காடு இருக்கக்கூடிய ஆரிய பார்ப்பனர்கள் எங்களுக்கு எதிரி இல்ல அப்படின்னு seeman சொல்றதை ஏத்துக்கிறீங்க?
தம்பி. இப்போ அடிச்சு வரட்டுவோம், உனக்கு தெரியாது உனக்கு, அதான் சொல்கிறாங்க, உனக்கு தெரியலையே உனக்கு. அவன் என்ன அதிகாரத்தில் இருக்கிறான் கேட்டால் சொல்லுவான், அவன் வந்து அவர் வக்கீலாக இருக்கிறாரு, ஏன்னா அவர் வந்து கலெக்டராக இருக்கிறாரு, அவர் வந்து தாசில்தாராக இருக்காருன்னா.
சரி, இல்லைன்னு மறுக்கிறீங்களா நீங்க?
யார இருக்கிறான், உண்மை இருக்கிறான்.
ம். ம். ம்.
ஆனால் இன்னைக்கு அந்த படம் ஓடுமா? இப்போ என் பிள்ளைங்க இருக்கிறாங்க, என் பிள்ளைங்க மூணு பிள்ளைங்களும் பட்டத்தாரி ஆக்கியிருக்கிறேன்னு நான் சொல்கிறேன்னு வச்சுக்க, என்னை போல ஆயிரக்கணக்கான வந்து பட்டத்தாரி அறிவில் சிறந்தவன் ஆக்குறான்.
ம். சரி.
இன்னைக்கு போயிட்டு பாப்பான்ட்ட போய் ஐயா எனக்கு கொஞ்சம் புத்திமதி சொல்ல வேணும், அந்த பாப்பானுக்கு புத்திமதி சொல்லக்கூடிய இடத்தில் இன்றைக்கு தமிழர்கள் வளர்ந்து விட்டார்கள்.
ம்.
நான் சொல்றது புரியுதா உனக்கு?
புரியுது.
இன்னைக்கு வந்து ஏன் என் தம்பி இன்னைக்கு வந்து சட்டம் படிக்கிறான், என் தம்பி மருத்துவம் படிக்கிறான், என் தம்பி வந்து தொல்லியல் துறை படிக்கிறான், என் தம்பி ஆராய்ச்சியாளராக இருக்கிறான்.
ம்.
ஒரு காலத்தை எல்லாமே வந்து அந்த மூணு சதவீதம் தான் பற்றி அவன் தான் இருந்தான்.
ம். ம்.
இன்னைக்கு எல்லாத்தையும் அவன் மிஞ்சக்கூடிய அகல அதையே சொல்லி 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 பாப்பா ஏமாத்திட்டான், பாப்பா சாதி பிரிச்சுட்டான். டேய், கல்வி தான் முக்கியம். நீங்க பண்ணீங்களா?
ம்.
காமராசர் அதை பண்ணாரு.
ம்.
சாதியை ஒழித்து ச சமமான சமூகமாக மாற்றுகிற ஒரே ஆயுதம் கல்வி அப்படின்னா தான் எல்லா பிள்ளையும் இலவச கல்வி கொடுத்தாரு. நீங்க கொடுத்தீங்களா?
ம். ம்.
கொடுத்தீங்களா? நீங்க உடனே வந்து seeman வந்து அதாவது மூணு சதவீதம் உள்ள பாப்பலருக்கு நாங்கள்லாம் சரியா இருக்கிறோம் அப்படின்னு சொன்னோடனே உடனே உங்களுக்கு கோபம் வருத.
ம்.
நீங்க இந்த நாட்டில் சமூக நீதிக்காக புடுங்கிய ஆணி என்ன நாளைக்கு சொல்லுங்க. நாளை கலைஞர் இந்த நாட்டில் சமூக மறுமலர்ச்சிக்காக புடுங்கிய ஆணி என்னன்னு சொல்லுங்க. என்ன சொல்லுவீங்க? உங்களை கேட்டா என்னங்க கலைஞர் பண்ணான்னு கேட்டா, நாங்கள் டிவி கொடுத்தோம், மிக்சி கொடுத்தோம், கிரைண்டர் கொடுத்தோம், வாஷிங் மிஷின் கொடுத்தோம், என்ன அண்டா கொடுத்தோம், குண்டா கொடுத்தோம், கோவலை கொடுத்தோம். தம்பி, ஒரு பொங்கல் வந்து தமிழர் நாடு, அதுக்கு ஏன்னா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு புல்லு கரும்பு, இவனு ப பண்ண சாதனை உங்களுக்கு ரோசம் வரலாமா?
ம். இல்ல, காசு கொடுத்தாலும் காசு கொடுத்தாலும் விமர்சிப்பீங்க, கொடுக்கலனாலும் விமர்சிப்பீங்க.
எது தம்பி?
காசு கொடுத்தாலும்
உங்களை அதாவது முழுமை, நான் தம்பி இலவசம் என்பதை முழுமையாக நிறுத்துங்கள்.
சரி.
நாங்கள் இப்போ வைக்கல அப்போ, ஏன்னா அவங்களுக்கு நல்ல வேலை கொடுங்க, நல்ல கல்வியை கொடுங்க, நல்ல மருத்துவத்தை கொடுங்க, நல்ல குடிநீர் தண்ணி இலவசமாக கொடுங்கன்னு சொல்கிறோம்.
ம். ம். சரி. ம்.
அதை நீங்கள் கொடுக்குறீங்களா?
ம். புரியுது.
ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா தம்பி, ஆயிரம் ரூபாயும் அந்த ஒரு புல்லு கரும்பும் ஒரு கிலோ பச்சரிசி ஒரு கிலோ சக்கரமும் அவனுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துமா?
ம்.
பதிமூணு ஆண்டு காலமாக கேட்டுக்கிட்டு இருக்கோம் இதை.
ம். புரியுது.
நான் ஒரு காலம் திமுக தம்பி, கலைஞரை பற்றி எவனா பேசுனேன் எனக்கு அப்போ வந்து நான் வந்து உலகம் தெரியாமல் இருந்தேன்.
ம். ம். புரியுது.
இன்னைக்கு seeman வந்த பிறகு எங்களை படிக்க படிக்க சொல்லி படிங்கடா படிங்கடா படிங்கடான்னு சொல்லி நான் ஓரளவு இந்த நாட்டுடைய மொழி, பண்பாடு, கலாச்சாரம், எனக்கு சொந்தக்கார யாராரு என என்னுடைய வாழ்வுரிமைக்காக என்னுடைய உரிமைக்காக எவன் பாடுபட்டான்னு தெரிஞ்ச பிறகு இன்னைக்கு நான் ஒரு ஆளாக உட்காந்துருக்கிறேன்.
ம். ம். ம்.
தெரியுதா? அவன் தான் வந்து மகாபாரதம் சொல்லுவானா?
ம். புரியுது, புரியுது.
ஒரு காலத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கூட ஓடிட்டு இருக்கு இந்த சோட்டா பீமு, பார்க்குறீங்களா உங்களுக்கு?
சரி.
அது ராமா நாடகம். என் காலத்தில் சின்ன பிள்ளை ராமா நாடகம், அதாவது பாஞ்சாலி சபத நாடகம், வள்ளி திருமணம், மயானம் காத்த மாமன் ஹரிச்சந்திர நாடகம், இதெல்லாம் நாங்கள் பார்த்து என்ன தெரியுமா, அது இந்த பூணூல் போட்டவனையே உயர்த்தியாக பேசும்.
ம். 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 ம்.
ம். புரியுது.
பூணூல் போட்டான்ல, அவனை பத்தி உலகத்திலேயே உயர்ந்தவன் பாப்பான் தான். பாப்பான்னா அவன் சொல்லி வச்சுட்டான், உலகத்திலே உயர்ந்தவன் ஆரியர்கள் தான், அவங்களுக்கு சேவகம் செஞ்சால் நம்ம அவங்கள்ட்ட காசு வாங்கக்கூடாது.
ம். சரி.
இதெல்லாம் அடித்து உடைச்சி இன்னைக்கு வந்து கிராமத்தில் இருந்த அந்த ஐயர்னு சொல்கிறவங்களாம் எல்லாம் வந்து சிட்டிக்கு வந்துடும் தம்பி, புறா கூண்டில் கட்டி வாழ்ந்துருக்கோம் தெரியுமா உங்களுக்கு?
ம்.
இது கருணாநிதி குடும்பத்துக்கு தெரியுமா?
ம்.
ஆயிரம் வீடு ஐயாயிரம் அங்கே போய் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரன் எழுதி கொடுத்துட்டு போனான்ல அந்த காலத்தில், முந்நூறு ஏக்கர் நானூறு ஏக்கர்னு சொல்லிட்டு இருக்கிற ப ஐயருக்கெல்லாம் எழுதி கொடுத்துட்டு போனான்.
ம். ம்.
ஏன்னா அதெல்லாம் விற்று தொலைச்சி நம்ம ஆள் இங்கே வா, சாமி மயிரெலாம் கூப்பிட முடியாது உன்னை, நீ எங்களை மாதிரி சாதாரண மனுஷன். அதனால் ஒரு தட்டிக்கா நாற்று பறிச்சா அஞ்சு ஆள் கூலி ரெண்டாயிரம் கொடுத்தா இறங்குறோம், இல்லைன்னா அது முளைச்சி மயிரா போச்சுன்னு ஒன்றான் பார்த்தியா. அவன்லாம் அந்த இடத்த விற்றுட்டே வந்து இங்கே சென்னையில் குடி வச்சுட்டான். நான் என்ன சொல்கிறேன், ஆரியனை ஆரியனை வைத்து தமிழர்களை எத்தனை வருஷத்துக்கு நீ ஏமாத்துவீங்க, எத்தனை நாட்களுக்கு ஏமாத்துவீங்க?
ம்.
இதை செஞ்சவன் பார்ப்பான், இதை செஞ்சவன் ஆரியவன், சாதி பிரிச்சவன்.
புரியுது. ம். ம்.
ஜெய், நான் ஐயாயிரம் ரூபா சட்டை போடுறேன், சட்டத்தை நானே படிக்கிறேன், நானே எனக்கு நானே வாதாடி தெரியுமா உனக்கு?
ம்.
எனக்கு யாரு என்னுடைய வா என்னுடைய குற்றத்திற்கு என் சொந்தக்காரன் என் புள்ள எனக்கு போராடுறான் தெரியுமா உனக்கு? வாதாடுறான், ஜெயிக்கிறான், வெளில வந்துடுறான்.
ம். ம்.
இது எல்லாம் அயோக்கியத்தனம் பண்றது, மொள்ள மாதிரித்தனம் பண்றது, இந்த சமூகத்தை கெடுக்கிறது யாரு? திமுக. எங்க பார்த்தாலும் சாராயம் வந்து சாராயத்தோ சாராய கடையை வந்து பாப்பானா அது ஐயரா திறந்தான்.
ம். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.
ரொம்ப நன்றி தம்பி, நன்றி தம்பி.